வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 13, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். நாம லாஸ்ட் வீக்ல ட்ரம்ப் வந்து சைனா மேல 100% டாரிஃப் வந்து அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதனால நாஸ்டாக்கும் சரி, அந்த சைடு கிரிப்டோ கரன்சியும் சரி பயங்கரமா வந்து அஃபெக்ட் ஆயிருந்தது அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். அதுக்கப்புறம் வீக்கெண்ட்ல சண்டே அன்னைக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சைனா கூட இருக்கிற ட்ரேட் டிஸ்பியூட் வந்து ஃபைன் ஆயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ட்வீட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால நாஸ்டாக்கோட ஃபியூச்சர்ஸ் வந்து இன்னைக்கு பாசிட்டிவா இருக்கு. நாம இங்க நிப்டியில மார்க்கெட்டை வந்து மேனிபுலேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து பேசிட்டு இருக்கோம். ஆனா ட்ரம்ப் பிரசிடென்டா பதவி ஏற்றதுல இருந்து வீக்கெண்ட்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு அதை வச்சு ஃப்ரைடே வந்து மார்க்கெட்டை அடிச்சுட்டு திரும்ப வீக்கெண்ட்ல அதை வந்து இல்ல நான் அப்படி சொல்லல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதை வச்சு வந்து ரிகவரி அப்படிங்கிறது மண்டே வந்து அங்க நடந்துட்டே இருக்கு. ஸோ அதுதான் இந்த டைமும் வந்து நடந்திருக்கு. இந்தியன் மார்க்கெட்ல அதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சுது. மார்க்கெட் மண்டே மார்னிங் ஆரம்பிக்கும் போது நெகட்டிவ்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட் கீழே போனாலும் அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ரிகவரி ஆகி -50 பாயிண்ட்ஸ்ல வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. அடுத்து நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Retailinflation டேட்டா வந்து வந்திருக்கு. எக்ஸ்பெக்டேஷனே வந்து 2% கீழே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஜிஎஸ்டி கட்டு, அது மட்டும் இல்லாம காய்கறிகளோட விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சதுனால Retailinflation குறையும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அந்த டேட்டா தான் வந்து வந்திருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே செப்டம்பர் மாசத்தோட Retailinflation அப்படிங்கிறது 1.54% இருக்கு. இது கடந்த 8 வருஷத்துல இல்லாத அளவுக்கு கம்மியான ஒரு இன்ஃபிளேஷன் வந்து செப்டம்பர்ல இருந்திருக்கு. அதே சமயத்துல Coreinflation பார்த்தோம் அப்படின்னா அது 4%க்கு மேல இருக்கு. அது லாஸ்ட் 2 இயர் இருக்கிறத விட இது இந்த செப்டம்பர்ல வந்து ஹையா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் கோர் இன்ஃபிளேஷன்ல Gold அண்ட் சில்வர் பிரைஸ் வந்து இன்க்ளூட் ஆயிருக்கும். இப்ப ரீசெண்டா நடந்த Gold அண்ட் சில்வர் நடந்த பிரைஸ் ரேலி வந்து அந்த கோர் இன்ஃபிளேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. அடுத்து TCS பத்தின ஒரு அப்டேட். நம்ம சேனல்ல TCS ஓட ரிசல்ட்ஸை வந்து அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரிசல்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க. அந்த ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்லேயே TCS என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க டேட்டா சென்டருக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போறோம், அதுக்குன்னு தனியா ஒரு சப்சிடரி மாதிரி ஒன்று உருவாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தை வந்து தொடங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ரிசல்ட்ஸ்லயே TCSல இருந்து பெரிய ப்ராப்ளமா பார்க்கப்பட்டது. நிறைய பேர் வந்து கம்பெனி விட்டு வெளியே போயிருந்தாங்க. ஹெட் கவுண்ட் வந்து பயங்கரமா குறைஞ்சிருந்தது. இப்போ ஐடி யூனியன் வந்து TCS அந்த மாதிரி வந்து அந்த லே ஆஃப்ல வந்து ஸ்டாஃப்ஸோட ரைட்ஸை வந்து வயலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஐடி யூனியன் வந்து அவங்க மேல அக்யூசேஷன் வச்சிருக்காங்க. அடுத்து டாட்டால இன்னும் 2 அப்டேட் இருக்கு. ஒன்னு, இப்போ கடந்த ஒரு மாசமாவே பரபரப்பா பேசப்பட்டிருக்கு அந்த டாடா சன்ஸோட லிஸ்டிங் தான். டாடா சன்ஸை வந்து லிஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் டாட்டாவோட விருப்பமா இருக்கு.
ஆனா டாடா சன்ஸ்ல வந்து SPGroup வந்து 18.37% வந்து ஸ்டேக் வச்சிருக்காங்க. அவங்க இந்த டாடா சன்ஸை வந்து பிரைவேட் கம்பெனியா இல்லாம பப்ளிக்கா வந்து லிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த எஸ்பி குரூப்புக்கு ஒரு 60,000 கோடி வந்து கடன் இருக்கு. இந்த SPGroup Tata சன்ஸ்ல 18.37% ஸ்டேக் வச்சிருக்கிறதுனால அது பப்ளிக்கா லிஸ்ட் ஆச்சு அப்படின்னா அதுல இருந்து ஓரளவுக்கு அவங்க ஹோல்டிங்கை சேல் பண்ணி அந்த கடனை வந்து அவங்களால அடைக்க முடியும். ஆனா அதே சமயத்துல இந்த SPGroup வந்து நியோல் டாட்டாவை பார்த்து இதை சம்பந்தமா பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட டாடா வந்து இன்னமுமே அந்த டாடா சன்ஸை வந்து பிரைவேட்டா வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் அது வந்து டாடா ட்ரஸ்ட்டுக்கு தான் வந்து அதிகமான சே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனாலதான் இந்த டிஸ்கஷன் வந்து ரொம்ப வித்ஸ்டாண்டிங்கா போயிட்டு இருக்கு. கவர்மெண்ட் சைடும் வந்து ப்ரெஷர் இருக்கு, டாடா சன்ஸை வந்து நீங்க லிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த டிஸ்கஷன் வந்து டாடா ட்ரஸ்ட்குள்ள இப்ப ரீசெண்டா வந்து ரொம்ப ஹெவியா வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி டாடா ட்ரஸ்ட்ல ஆல்ரெடி ஒரு ரூல் இருக்கு. அது என்ன அப்படின்னா, 65 வயசை தாண்டிட்டாங்க அப்படின்னா அது அவங்க வந்து எக்ஸிகியூட்டிவ் பொசிஷன்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு 70 வயசு வரைக்கும் நான் எக்ஸிகியூட்டிவ் கேப்பபிலிட்டிஸ்ல மட்டும்தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைமா வந்து சந்திரசேகருக்கு வந்து மூணாவது டைமா அந்த சேர்மன் எக்ஸிகியூட்டிவ் சேர்மனாவே வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நியோல் டாடா வந்து பிசினஸ் கண்டினியூவேஷனுக்காக இந்த சேஞ்சஸ் வந்து நாங்க பண்ணலாம்னு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சந்திரசேகர் அவரோட இந்த ரெண்டாவது டேர்ம் அப்படிங்கிறது பிப்ரவரி 2027 முடியுது. அப்ப அவருக்கு 65 வயசு இருக்கும். ஸோ ஆஸ் பர் இருக்கிற ரூல் படி அவரால் வந்து எக்ஸிகியூட்டிவா வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அதனால இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து அவருக்கு தரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அடுத்து Tatamotors அண்ட் மாருதி இந்த ரெண்டு பேரோட ரீட்டைல் சேல்ஸோட மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் மாசம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Tatamotors வந்து ஒட்டுமொத்தமா செப்டம்பர்ல சேல் ஆன கார்ஸ்ல 13.75% சேல்ஸ் வந்து Tatamotors பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மாருதி வந்து 41.17% சேல்ஸ் வந்து மாருதி தான் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கம்பெனியோட இந்த மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிறது லாஸ்ட் இயர் செப்டம்பர்ல வித்த வெஹிக்கிளை விட இந்த இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து கடந்த போன வாரம் ஃபுல்லா பரபரப்பா பேசப்பட்ட Tatacapital IPO வந்து மார்க்கெட்ல லிஸ்ட் ஆயிடுச்சு. மார்க்கெட்ல அவங்களோட IPO பிரைஸான 326 ரூபாயில இருந்து ஒரு மினிமம் ஒரு 4 ரூபாய் ஒரு ப்ராஃபிட்ல வந்து 330 ரூபாயில வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. ஸோ ஒரு மியூட்டட் லிஸ்டிங் தான் வந்து நடந்திருக்கு. நாளைக்கு எல்ஜி இந்தியாவோட IPO வந்து லிஸ்ட் ஆக போகுது. அதுல கொஞ்சம் கெயின்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இந்த 330 ரூபாய் லிஸ்ட் ஆன Tatacapital கன்சிடர் பண்ண வேணாம் அப்படின்னு யோசிச்சேன் அப்படின்னா, நான் Tatacapital IPO பத்தி போட்ட வீடியோல சொன்ன விஷயம் தான். இந்த 326 ரூபா அப்படின்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ண பிரைஸ்லேயே வந்து இதோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு.
ஸோ அப்படிங்கிறப்ப இது இன்னும் கரெக்ட் ஆகட்டும், வெயிட் பண்ணி இது எப்படி அடுத்தடுத்த குவார்டர்ல ரிசல்ட் கொடுக்குறாங்க, பிரைஸ் வந்து எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு இதுல வந்து நான் வந்து முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போதைக்கு இந்த ஷேரை வந்து நான் கன்சிடர் பண்ண போறது இல்லை. அடுத்து இந்த ஐபிஓல போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரீட்டைலர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றது அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஏன்னா போன வருஷம் ஒட்டுமொத்த ஐபிஓல லிஸ்டிங் கெயின்ஸ்க்காகவே வந்து நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. போன வருஷம் 20%க்கு மேல எல்லா அக்ராஸ் ஐபிஓஸ் வந்து அவங்களுக்கு லிஸ்டிங் கெயின்ஸ் கிடைச்சது. ஆனா இந்த வருஷம் இப்ப வரைக்கும் வந்த ஐபிஓஸ்ல லிஸ்டிங் கெயின்ஸ் அப்படின்னு கால்குலேட் பண்ணோம்னா 8.4% தான் இருக்கு. ஸோ அதனால ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போன வருஷம் செபி வந்து ஒரு சில ஆக்ஷன்ஸ் எடுத்திருந்தாங்க F&Oல வந்து ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் குறைக்கிறதுக்கு. ஸோ அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்பேர் பண்ணும்போது 20% வந்து F&O பண்றதுல ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஏன்னா வந்து ரீட்டைலர்ஸ் வந்து இந்த F&O வந்து கிட்டத்தட்ட 95%க்கு மேல பணம் விடுறாங்க அப்படின்னு வந்து செபி வந்து போன வருஷம் ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. அப்படிங்கிறப்ப செபி எடுத்த ஆக்ஷன்னால அந்த மாதிரி F&O volumes வந்து குறையுது அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டை நான் வந்து பாக்குறேன். அடுத்து கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எம்எஸ்எம்இல யூஎஸோட டேரிஃப் இம்பாக்ட் என்ன இருக்கு அதை வந்து நாங்க ரிவ்யூ பண்ணி அதுக்கான ஆக்ஷன் பிளான் வந்து எடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த கடந்த 1.5 வருஷமா அமெரிக்கால இந்த அளவுக்கு ஷேர் மார்க்கெட் ரைஸ் ஆகிறதுக்கான முக்கியமான காரணம் அப்படிங்கிறது சிப் கம்பெனிஸோட ரெவன்யூ. அது வந்து என்விடியாவா இருக்கட்டும், ஏஎம்டியா இருக்கட்டும், இந்த மாதிரி சிப் கம்பெனிஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணது தான் வந்து அந்த அளவுக்கு நாஸ்டாக் ஏறதுக்கான காரணம். ஆனா இப்ப சைனா புதுசா போட்டிருக்க அந்த ரேர் எர்த் கப்ஸ் அப்படிங்கிறது அந்த சிப்போட சப்ளை செயின்ல ஒரு சில இஷ்யூஸை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து gold and silver. Gold and silver ரெண்டுமே இன்னைக்கு மார்க்கெட்லயும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. Gold பீஸ் வந்து 2%க்கு மேல வந்து அப்பா இருந்தது. சில்வர் பீஸ் 6% வந்து அப்பா இருந்தது. இப்போ இதை பத்தி நியூஸ் பேப்பர்ல வந்து 2 ஆர்டிகல் கொடுத்திருக்காங்க. ஒன்னு, கோல்டை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபோமோவை அவாய்ட் பண்ணுங்க, மிஸ் பண்ணுவோமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல அதிகமா வந்து பல்கா போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கிராஜுவலா லாங் ஹரிசனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கோல்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு 10%க்கு மேல வந்து போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் இருந்தா பார்ஷியலா வந்து புக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் பர்சனலா நான் வந்து கிட்டத்தட்ட கோல்ட்ல வந்து 25 to 30% allocation எப்பவுமே மெயின்டைன் பண்றேன். அதுக்கு மேல போச்சுன்னா மட்டும்தான் நான் வந்து அதை புக் பண்ணுவேனே தவிர up to 25 to 30% வந்து நான் வந்து கோல்ட்ல எப்பவுமே நான் வந்து ஒரு டிஃபென்சிவ் அசட்டா வந்து அதை நான் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி சில்வர்லயும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ கடந்த ஒரு 10 நாளா வந்து சில்வர் மேல டிமாண்ட் அப்படிங்கிறது பயங்கரமா ஏறிட்டு இருக்கு. பிசிக்கல் சில்வரோட ஷார்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப பீக்ல போயிட்டு இருக்கு. அதனால இந்த சில்வர்ல இப்ப வந்து என்ட்ரி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா கோல்டோட கம்பேர் பண்ணும்போது சில்வர் வந்து ரொம்ப வேலட்டைலா இருக்கும். ஷார்ட் டேர்ம்ல கெயின் கிடைச்சாலும் லாங் டேர்ம்ல வந்து அது ரொம்ப கீழே இறங்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோல 2 to 4% வந்து எக்ஸ்போஷர் வச்சுக்கோங்க, அதுக்கு மேல சில்வர்ல எக்ஸ்போஷர் வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொட்டாக்கு அப்புறம் எஸ்பிஐயும் சரி யூடிஐயும் சரி சில்வர் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை உள்ள எடுத்துக்கிறத வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா மார்க்கெட்ல பிசிக்கல் அந்த மெட்டலுக்கான சப்ளை கரன்சி வந்து பயங்கரமா இருக்கு. நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்லயோ இல்ல ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்லயோ வந்து நீங்க பணத்தை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான பிசிக்கல் அசட்டை வந்து நீங்க வாங்கி வைக்கணும். அதை வந்து இந்த கம்பெனிஸால பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு அந்த ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி கோல்ட்லயும் சில்வர்லயும் எப்படி வந்து அலோகேட் பண்ணலாம் அப்படிங்கறத வந்து நீங்க முடிவு பண்ணுங்க. அடுத்து TCS ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் இப்ப Infosys ரிசல்ட்ஸ் வந்து அடுத்து வரப்போகுது. அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா மேஜர் ஐடி கம்பெனிஸ்ல Infosys வந்து ஓரளவுக்கு நல்ல சீக்வென்ஷியல் growth கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட எஸ்டிமேட்டட் ரெவன்யூ growth கைடன்ஸான 1 to 3% வந்து அவங்க மீட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த வாரத்துல எண்ட்ல வந்து Infosys ரிசல்ட்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ வரும்போது பார்த்தா நமக்கு வந்து அது எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி Jindalsteel வந்து யூரோப்ல இருக்கிற அந்த தசன் குரூப் அப்படிங்கிற அந்த ஸ்டீலை வந்து அக்யூர் பண்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுல அவங்களுக்கு அந்த பென்ஷன் அண்ட் ஒர்க் ஃபோர்ஸுக்கு வந்து பே பண்றது மட்டுமே 2 to 3 billion euros வந்து தேவைப்படுது. அதுல அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் கொடுத்திருக்காங்க. அடுத்து இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ஸ்ல செக்டார் வைஸ் வந்து Q2 ஓட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்டிகல்ஸ் வந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எஸ்எம்சிஜில வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா Q2 வந்து கொஞ்சம் மியூட்டடா தான் இருக்கும். மோஸ்ட் பிளேயர்ஸ் வந்து சிங்கிள் டிஜிட்ல தான் வந்து ரெவன்யூ growth கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து லோ சிங்கிள் டிஜிட்டை கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து மிட் சிங்கிள் டிஜிட்டை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபார்மால போய் பார்த்தோம் அப்படின்னா ஜெனரிக்ஸ் வந்து யூஎஸ்ஏல வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே சேலா இருக்கு அப்படிங்கிறதுனால Q2 வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்க சான்ஸ் இருக்கு. ஆனா சன்ஃபார்மாவும் டாக்டர் ரெட்டியும் ரெவன்யூ வந்து கொஞ்சம் அப்பா இருந்தாலும் அவங்களோட ப்ராஃபிட்ஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Lupin, Aurobindo pharma, Apollo hospitals இவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல நம்பர்ஸ் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டரோட Q2 expectation பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமொபைல் செக்டர் அப்படிங்கிறது வால்யூம் growth வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே சமயத்துல அந்த கம்பெனிஸோட மார்ஜின் வந்து கொஞ்சம் லோவா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த ஃபெஸ்டிவ் சீசன்ல நிறைய காசை சேல் பண்றதுக்கான முக்கியமான காரணம் அவங்க டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அதிகமா கொடுத்ததும் ஆட்ல வந்து அவங்க நிறைய ஸ்பெண்ட் பண்ணதும் தான். ஸோ இதனால அவங்களோட மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து பேங்க்ஸ் வந்தோம்னா இந்த குவார்டர்ல பேங்க்ஸ் வந்து மோசமா தான் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. அதுவும் எஸ்பிஐயோட ப்ராஃபிட் வந்து குவார்டர் ஆன் குவார்டர் 20% குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி HDFC வந்து இயர் ஆன் இயர் வந்து பிளாட்டா இருந்தாலும் குவார்டர் ஆன் குவார்டர் 10% குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. ICICI பேங்க்லயும் வந்து இதுதான் நடக்கும். ஸோ ஒட்டுமொத்த பேங்கோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து பிரஷர்ல இருக்க சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து பேங்க்ஸ் எல்லாருமே ஆர்பிஐ ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா 100 ரூபாய்க்கு கீழே நாம பேமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மெசேஜ் நோட்டிபிகேஷன் வந்து வராது, இனிமே பேங்க்ஸ் வந்து அதை அனுப்ப தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு அலோவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. 100 ரூபாய்க்கு மேல நம்ம பே பண்ணா மட்டும்தான் பேங்க்ஸ்ல இருந்து வந்து நமக்கு வந்து அலர்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி இதை மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்பிஐ ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ஆர்பிஐ என்ன சொல்லுது அப்படிங்கிறது நம்ம பொறுத்து வந்து பார்த்தா தெரியும். அடுத்து FDA வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா டாக்டர் ரெட்டியும் சரி ஜைடஸும் சரி யூஎஸ்ல ஒரு சில ட்ரக்ஸை வந்து ரீகால் பண்ணிருக்காங்க மேனுஃபேக்சரிங் இஷ்யூஸ்னால அப்படின்னு சொல்லி FDA வந்து அப்டேட் பண்ணிருக்கு. அடுத்து இந்தியன் இவி மார்க்கெட்ல டெஸ்லா அண்ட் வின்ஃபாஸ்ட் இது ரெண்டுமே ஃபாரின் கம்பெனிஸ் இந்தியால வந்து என்ட்ரி பண்ணி அந்த பிசினஸ் வந்து பண்ண போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அனௌன்ஸ் பண்ணும்போது பயங்கர எதிர்பார்ப்பு இருந்தாலும் அவங்களோட சேல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப மியூட்டடா தான் இருக்கு. டெஸ்லா வந்து செப்டம்பர்ல 69 வெஹிக்கிள் தான் வித்திருந்தாங்க. இப்போ வரைக்கும் அக்டோபர்ல வெறும் 11 வெஹிக்கிள் தான் வித்திருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அவங்களோட சேல்ஸ் வந்து அதிகமா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பிரைஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு மார்க்கெட்ல. ஆல்ரெடி இந்த செக்மெண்ட்ல காம்படிஷன் இருக்கிறதுனால ஹை பிரைஸ் இருக்கிற இந்த கார்ஸ் வந்து விற்கல அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.